ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் கறியும் கொத்தமல்லி சாதம் தான் பண்ணி காட்ட போகிறேன். அது காலிஃப்ளவரும் கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவரில் நிறையா பூச்சி இருக்கும். இந்த பாருங்க, கொத்தமல்லி சாதத்துக்கு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவரில் நிறையா பூச்சி இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு வேக விடணும். இந்த பாருங்க, மஞ்சள் பொடி, காலிஃப்ளவரை சின்ன சின்ன துண்டமாக கட் பண்ணி வச்சுங்க. உப்பு மஞ்சள் பொடி போட்டு நான் கெட்டிலில் வெந்நீர் வச்சுருக்கேன். இது முழுகிற அளவுக்கு அந்த வெந்நீர் ஊற்றணும். இது வந்து எல்லாருக்குமே கறி பண்ண தெரியும். நான் பிகினர்ஸ்க்காக தான் பண்ணுறேன். மெயினாக வந்து என்னோடய பையனும் இப்போ தான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கான், அவனுக்காகவும் பண்ணுறேன். இதை பார்த்து சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணுவான். அதனால் பாருங்கள், முழுகிற அளவுக்கு வந்து இப்போ அதை வந்து ஃபுல்லும் காலிஃப்ளவர் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஓரமாக வச்சுருவோம். அந்த பூச்சியெல்லாம் அப்போ தான் போகும். அது அப்புறம் வேக விட்டுக்கலாம். அந்த பாருங்கள், கொத்தமல்லி சாதத்துக்கு ஒரு மிக்சியில் முன்னாடியே வாஷ் பண்ணிவிட்டு அலம்பிட்டு கொத்தமல்லியெல்லாம் நெருக்கி வச்சுட்டேன். ஏற்கனவே புதினா சாதம் மாதிரி தான் இதுவும். ஒரு பச்சை மிளகா நான் பண்ணுறதுனால காட்டுறேன். புளி கரைசல் கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி பச்சை மிளகாவையும் போட்டு அந்த கொத்தமல்லி பொடி பொடியாக நெருக்கி வச்சுருக்கேன்ல, எல்லாம் சேம் தான். கொத்தமல்லி புதினா எல்லாத்துக்கும் சேம் தான். கொத்தமல்லியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மருந்து போட்டிருப்பாங்க, அதனால் நிறையா நல்லா வாஷ் பண்ணுங்கள். தண்ணியில் போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுவோம். அந்த பிறகு மிக்சியில் அரைக்கிறேன். அரைச்சிட்டு இப்போ எப்படி பண்ணுவோன்னு சொல்கிறேன். ஏற்கனவே தாளித்து கொட்டுறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, நல்லெண்ணெய் ஊற்றி முந்திரி பருப்பு, நிலக்கடலை, ஜீரகம், உளுத்தம்பருப்பு எல்லாம் தாளித்து கொட்டியிருக்கேன். இந்த பாருங்க, தாளித்து கொட்டி வச்சாச்சு. இப்போ இதை அடிக்கடி காட்டுறேங்கிறதுனால காட்டலை. இதை பாருங்க, அதுக்கு தேவையான கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டு அதுக்கு தேவையான கருவேப்பிலையும் போட்டு அந்த பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அந்த பேஸ்ட்டையும் இதில் கொட்டு வதக்குவோம். நல்லா சுருண்டு வரட்டும். இந்த பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போக சுருண்டு வரட்டும். இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம். ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி போடுவோம். உப்பு, பெருங்காயம் இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். அதனால் எல்லாத்தையும் போட்டு இதில் இதை வந்து சிம்மிலேயோ இல்லை கொஞ்சம் மீடியமாக வச்சு இதை நல்லா கொதிக்க விடுவோம். அதுக்குள்ளே உப்பு, இதுக்கு தேவையான உப்பை போட்டுருவோம். போட்டு எல்லாத்தையும் போட்டு இதை வந்து பச்சை வாசனை போக நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். அதுக்குள்ளே நான் வந்து சாதமும் வச்சாச்சு. கறி பண்ணுறது இப்போ பாருங்க, சுண்டி வந்துடுது. சாதம் வந்து வச்சுருக்கேன் குக்கரில். அப்புறம் அது வந்து ஆறினோன்னு தான் போடணும். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். நிலக்கடலை இருக்குல்ல, அது கொஞ்சம் முன்னாடி போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் வறுத்த நிலக்கடலை அதில் போடுவோம். இதை பாருங்க, நல்லா சுண்டி வந்துடுது. சாதம் குக்கரில் வச்சுருக்கேன். தாளித்து கொட்டி கறிக்கு வந்து கொஞ்சம் எண்ணெயும் ஜீரகமும் தாளித்து கொட்டி வச்சுருக்கேன். இப்போ கறி எப்படி பண்ணுவோன்னு காட்டுறேன். இப்போ கடலை மாவு இது போட்டு பண்ணுறேன். கடல மாவும் அரிசி மாவும் போட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூனுக்கு உங்கள் அளவுக்கு தகுந்தாப்புல எடுத்துங்க. இந்த பாருங்க, கடல மாவு அரிசி மாவு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன் நான். அப்புறம் மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாமே அதில் போட்டுட்டேன், உங்களுக்கு காட்டலை.
மஞ்சள் அப்புறம் லாங் வீடியோவாக ஆகும். அதனால் இதுக்கு தேவையான சாம்பார் பொடி. உங்களுக்கு சாம்பார் பொடி வேண்டாம்னா சில்லி பவுட்ரு கூட, தனி மிளகா அப்படி இருக்குல்ல, வெறும் சில்லி பவுட்ரு அது கூட போட்டுக்கலாம். நான் வந்து சாம்பார் பொடி போட்டிருக்கேன். காலிஃப்ளவர் நல்லா வேக விட்டு வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் இது பண்ணி வச்சுருந்தேன்ல, தண்ணியில் போட்டு முழுகடிச்சு வச்சுருக்கேன்ல, அதை வந்து வேக விட்டும் வச்சுட்டேன். அதெல்லாம் காட்டலை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஜென்டிலாக தண்ணியை ஊற்றி, ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கெட்டி பேஸ்ட்டாக வச்சுங்க. இந்த பாருங்க, காலிஃப்ளவர் தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் கெட்டி பேஸ்ட்டாக இருந்தால் அதில் போடும்போது தண்ணியாக வச்சுருந்தோன்னா ரொம்ப நீர்க்க இருந்ததுன்னா காலிஃப்ளவரை போட்டோன்னே இன்னும் தண்ணி விட்டுரும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக பசைஞ்சிட்டு அந்த பேஸ்ட்டை இந்த காலிஃப்ளவரையும் போட்டு வேக விட்ட காலிஃப்ளவர் வேக விட்டு வச்சுக்கணும். நான் வந்து அதை காட்டல உங்களுக்கு. தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன்ல, அதை திரும்பி வந்து வேக விட்டு வச்சுக்கணும். இந்த பாருங்கள், ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி ஒன்று ஒன்றோடு ஒன்று கோட் பண்ணி அதை வச்சுட்டேன். உங்கள்கிட்ட அதெல்லாம் வீடியோவில் காட்டல. இதை பாருங்கள், ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி முன்னாடியே காட்டியிருந்தேன். ஜீரகம் போட்டு தாளித்து கொட்டிட்டு, ஆஸ் யூஷுவல் கறிக்கு தாளித்து கொட்டுறது தான். ஜீரகம் மட்டும் தாளித்து கொட்டணும், இல்லைன்னா உளுத்தம்பருப்பு கடுகு வேணாலும் போடுங்க, உங்கள் சௌரியம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா இதுக்கு ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு. காலிஃப்ளவர் பகோடா மாதிரியும் வச்சுங்க இது. ஆக்சுவலாக இது அப்படி மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தான் ஊற்றணும். இந்த கலந்த சாத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஜென்டிலாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு ஒரு காலிஃப்ளவராக போட்டு அந்த எண்ணெயில் சுற்றிலும் வச்சுருங்க. அதை சிம்மில் வைங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ சாதம் வந்து சூடாக வெடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து இந்த கொத்தமல்லி பேஸ்ட்டில் கலந்து சாதம், கொத்தமல்லி சாதமும் ரெடி. ஆஸ் யூஷுவல் கொத்தமல்லி சாதம் ரெடி lunch பாக்ஸுக்கு. இந்த பாருங்கள், அதை ஜென்டிலாக சிம்மில் வச்சுருந்தேன்ல, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுத்து பாருங்கள். சிம்மில் வச்சு பொறுமையாக தான் அதை இது பண்ணோம். பாருங்கள், மொறு மொறுன்னு வந்துடுது. இப்போ இது காலிஃப்ளவர் கறியும் ரெடி. இதை பாருங்கள், சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். இதுமாதிரி கலந்த சாத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். lunch பாக்ஸுக்கு ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன், காலிஃப்ளவர் இதுவும். இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. கொத்தமல்லி சாதம், காலிஃப்ளவர் கறி, இல்லை அது வந்து பகோடான்னு வச்சுங்க. ஆரஞ்சு ஆஃபீஸ்க்கு லபான் ட்ரை ஃப்ரூட்ஸ். இதான் எங்கள் வீட்டில் லஞ்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.